Guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூஏஈக்கு வர நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ்லாம் இருக்கும். அந்த டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ண தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து best time to visit U A E பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து மார்ச் மாதம் வந்து நீங்கள் வரலாம். மெயின்லி வந்து டிசம்பர் அண்ட் ஜான்வரியில் வந்து நீங்கள் வரலாம். அப்போ வந்து ஃபைவ் டிகிரி செல்சியஸில் கூட இருக்கும். டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து யூஏஇயில் வந்து மைனஸ் ஃபைவ் டிகிரி செல்சியஸில் இருந்துச்சு. நீங்கள் யூஏஈக்கு வரத்தை அவாய்ட் பண்ணுற மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து செப்டம்பர் மந்த்து. ஜூன் மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டு ஆகஸ்ட் மந்த்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரையும் வெயில் ரொம்பவே இருக்கும். வெளியவே போக முடியாது. மெயின்லி டுவெல் டு த்ரீ வந்து சைட் ஒர்க் வந்து இங்கே வந்து அலோட் கிடையாது. அக்டோபர்லேருந்து மார்ச் மாதம் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா யூஏஇயில் வந்து நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Global village, desert safari, camping, beach, and இங்கே வந்து நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரி இந்த மூணு மாதத்தில் வந்து U A E வந்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்ட் மெயின்லி ஃபெப்ரவரி மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து லைட் ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. நிறைய பேருக்கு வந்து யூஏஇலேருந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ கோல்டு கொண்டு போகணும் அதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு டவுட்டாகவே இருக்கும். மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty grams of gold, India காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட். இதுவே female and childrens above fifteen இயர்ஸ்னால் forty grams of gold, நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒன் லேக். இதுவே நீங்கள் வந்து ஒன் கேஜி ஆஃப் கோல்டு எடுத்துகிட்டு போகணுன்னா யூஏஇலேருந்து இந்தியானா நீங்கள் வந்து லெஸ் தென் சிக்ஸ் மந்த் இங்கே இருந்துட்டு ஒன் கேஜி கோல்டு எடுத்துன்னு போனீங்கன்னா நீங்கள் வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து டியூட்டி வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே more than six month or one year நீங்கள் இங்கே இருந்து இருந்து ஒன் கேஜி ஆஃப் கோல்டு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா வெறும் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் டியூட்டி வந்து பே பண்ணால் போதும். யூஏஇயில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் வாங்குறீங்கன்னா அதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. டேக்ஸ் மீன்ஸ் இங்கே வந்து வேட்டுன்னு சொல்லுவாங்க, விஏடி. இதுவே வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர் வாங்குறீங்கன்னா வேட் கண்டிப்பாக பே பண்ணணும் ஃபைவ் பர்சன்டேஜ். இதுவே இந்தியாவில் நம்ம கோல்டு வாங்குறோம்னா த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி யூஏஇயில் வந்து சில சிம்பிள் டிசைன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜ். அதுக்கு மேலே டிசைன் போச்சுன்னா ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் வந்து மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. இதுவே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா eight to twenty five percentage வந்து மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க. இந்தியா கம்பேர் பண்ணும்போது யூஏஇயில் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும் பர் கிராமுக்கு. வந்து விசிட் விசாவில் வந்துட்டு கோல்டு ஆர் எலக்ட்ரானிக் வாங்குறீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து வேட் ரீஃபண்ட் ஒரு ஷாப் இருக்கும். அந்த ஷாப்பில் போய் உங்கள் டேக்ஸ் இன்வாய்ஸ் பில்லும் அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டு இது ரெண்டுத்தையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு eighty five to eighty seven percentage வந்து வேட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க வித்தின் ஃபைவ் டேஸில். பட் அவங்க இன்னொன்று கேட்பாங்க, என்னென்னா டெபிட் கார்டு கேட்பாங்க, இந்தியாவோட டெபிட் கார்டு. ஸோ ஒன்லி உங்களுக்கு வந்து ஃபைவ் டேஸில் ரீஃபண்ட் பண்ண முடியும்.
யூஏலேருந்து இந்தியாவுக்கு வரும்போது ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. ஒன்று வந்து தேர்ட்டி கேஜி, இன்னொன்று வந்து செவன் கேஜி. இந்த தேர்ட்டி கேஜியில் வந்து ஃபஸ்ட் என்னெல்லாம் அலோடு இல்லைன்னு பார்த்துடலாம். ஆல்கஹால், சிகரெட், லேப்டாப், பேட்ரி, அதாவது வந்து ஃபயர் ஐட்டம் எதுவுமே அலௌடு இல்லை. பர்ஸ்ட் ஆகிற ஐட்டம், மெடிசன் மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வந்து அலோட் கிடையாது. அது தேர்ட்டி கேஜியில் இருந்தாலும் சரி, செவன் கேஜியில் இருந்தாலும் சரி, ஹேண்ட்பேக்கில் இருந்தாலும் சரி. அண்ட் மெயின்லி வந்து சம் ஆஃப் the plants. அடுத்து வந்து செவன் கேஜியில் வந்து not allowed வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ghee, pickles, food items, food ஐட்டம்க்கு use பண்ணுற மசாலாலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து not allowed. அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து UAE க்கு வரும்போது என்னெல்லாம் கொண்டு வரலாம், இதெல்லாம் அங்கே விற்குமா விற்காதான்னு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும். ஈவன் நான் வந்து இந்தியாவிலேருந்து UAE க்கு வரும்போது எனக்கு அந்த டவுட்ஸ் இருந்தது. எனக்கு கிளியர் பண்ண யாருமே இல்லை. ஸோ இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். வரும்போது மெயின்லி நீங்கள் ஒரு வந்து ஃபுட் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துருங்க. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் இருக்கும், பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். எக்ஸ்பென்சிவாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம ஊர் டேஸ்ட் வராது. ஸோ ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துருங்க. அதேமாதிரி மசாலா ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம ஊரில் என்ன ப்ராடக்ட் ஆச்சிலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இங்கேவே கிடைக்கும். மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, மஞ்சாத்தூளாக இருந்தாலும் சரி, புளி எல்லாமே கிடைக்கும். வேணால் நீங்கள் வந்து ஒரு சம் குறிப்பிட்ட ஒரு டேஸ் ஆர் வீக் வந்து கொண்டு வாங்க. Because உங்களுக்கு கடை வந்து போகிறதுக்கு பழகணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கொண்டு வந்துருங்க. அதேமாரி நம்ம ஊர் ஃபுட்ஸ்லாம் இங்கே கிடைக்கும். சென்னை ரெஸ்டாரண்ட், தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட் அதெல்லாம் இங்கே இருக்குது. பட் நம்ம ஊர் டேஸ்ட் லைட்டாக இருக்காது. இதை தவிர வேறு எதனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.